வணக்கம், nerupputhamizhan. America இந்தியாவுக்கு வைத்த ஆப்பு ட்ரம்பினுடைய அதிரடி நடவடிக்கையால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்றுமதியில் இந்தியா மீன், இறாலு, சுறா அப்படிங்கிற இருக்கக்கூடிய இந்த கடல் உணவுகளில், பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் கிட்டத்தட்ட 36% அமெரிக்காவுக்கு தான் அனுப்புகிறாங்க. இப்போது என்னங்க பண்ணுறது? 2.68 பில்லியன் மில்லியன் பில்லியன் டாலர்ஸ்க்கு இவங்க வந்து விற்பனை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 23,000 கோடி. இதே மாதிரி இப்போ ஒட்டுமொத்த இந்த 2024-25 அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி மூலமாக கிட்டத்தட்ட 60,523 கோடி இந்தியாவுக்கு வருமானம். கிட்டத்தட்ட இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா 79 ட்ரில்லியன், கிட்டத்தட்ட 80 ட்ரில்லியன் டாலர்ஸ் வந்து நம்ம இந்தியாவிலிருந்து இங்கே அனுப்புகிறாங்க. அவ்வளவு ஏற்றுமதியில் அமெரிக்காவுக்கும் இந்தியாவிற்கும் ஒரு பெரிய ஒரு, அதாவது ஒரு இதய துடிப்பு இருக்குது. இப்போ கடைசியாக trump போட்ட வரியில் கூட்டி கழிச்சு பாருங்கள், ஒட்டுமொத்தமாக சின்ன பின்னமாகி இந்தியாவினுடைய பொருளாதாரம் சரியும். அதுக்காக இந்தியா வந்து காணாமல் போயிடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஏற்றுமதியினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய சரிவை சந்திக்கும். இப்போ மீனவர்கள், ஏற்றுமதி செய்யக்கூடிய மீனவர்கள்லாம் அல்ல ஏற்கனவே நடுத்தருவுக்கு வந்துட்டாங்க. எது யாரும் வாங்கலைங்க, யாரும் ஏற்றுமதி செய்யலைங்கன்னு சொல்லப்பட்டுருச்சு. அதற்கப்புறம் இந்த எம்ப்ராய்டிங் டிசைன்ஸில், அதற்கப்புறம் எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ், அதற்கப்புறம் அந்த உடைகள் சம்மந்தப்பட்டதில் இவங்க வந்து ஏற்றுமதியில் திருப்பூரில் நிறைய பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ இதனால் என்னங்க, சராசரியாக 60,000 கோடி, 65,523 கோடி நாங்கள் 2024-25 சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தோமே. இப்போ எங்களோட நிலைமை என்ன ஆகுறது? 50% வரியை விதைச்சிருக்கிறாரு trump. அடித்து போகிற வழியில் பரஸ்பர வரி, அந்த வரி, இந்த வரி, சொந்த வரி, நின்ன வரி, அதற்கப்புறம் வர்ற மாதம் 17-27க்குள்ளே நீங்கள் கட்டலைன்னா அதுக்கப்புறம் அபராத வரியெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் சரி செய்ய முடியுமா அப்படின்னா trump மாதிரி ஆட்களை எல்லாம் அசைக்கவே முடியாது. ஐயா trump, நான் சொல்கிறது தான் சட்டம், அதுதான் திட்டம் அப்படிங்கிறாரு. இதனால் இந்தியாவிற்கு வைத்த ஆப்பில் இந்தியா மீண்டு எழுமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான்.